வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நம்ம சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோவை நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸு, ஹவுஸுங்கிறத விட தனி தனி வில்லா, பங்களா டைப்பு, டூப்ளெக்ஸ் ஹவுஸு. இதை பாருங்கள், ஆரி எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்கங்கிறது பாருங்கள். நீங்கள் கார் பார்க்கிங் இருக்குது, நல்ல நீளமும் அகலமும் அருமையாக இருக்குது. அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். இது வந்து ரோடு விடுத்துங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது. இங்கே கொஞ்சம் இடம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். தனி வில்லாங்க, டூப்ளெக்ஸ் மாடல் கதிர்வேடில் இருக்குங்க, கொளத்தூர். கட்டப்பட்ட பகுதி மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி தோராயமாக. நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது சதுரடி. டூப்ளெக்ஸ் ஹவுஸு கதிர்வேடு கொளத்தூர், மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டப் ஏரியா. நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு land area. Land area size வந்து முப்பத்தாறுக்கு எழுபது சதுரடிங்க. முப்பது அடி சாலை, தரைத்தளம் ப்ளஸ் ரெண்டு தளங்கள், ground floor plus two floors. C M D A approval வாங்கியிருக்காங்க. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து ஒரு கோடியே அறுபது லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஒரு கோடியே அறுபது லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். ஏழாம் தேதி முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாவி பேங்க்கில் இருக்குது. அதனால் நீங்கள் உடனே உங்கள் பேரை சொத்தை ரெஜிஸ்டர் பண்ணால் நீங்கள் உடனடியாக உள்ளே குடி போயிடலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் வேணாலும் நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம். இந்த வீட்டை உடனே சொந்தமாக உடனே அழையுங்கள். கொஞ்சம் டிலே பண்ணாதீங்க. ஏன்னா வீடு நல்லா பிரமாதமாக இருக்குது. நல்லா ஈஸியாக சாவி வேறு பேங்க் கையில் இருக்குன்னா ஈஸியாக விற்றுருவாங்க. ஆனால் நம்ம முந்திக்கிறது நல்லது. சிவகுமார் அழையுங்கள். தொண்ணூறு எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மு முப்பத்தி ரெண்டு இரநூத்தி பதினொன்று. அதாவது வேணுங்கிறவங்க சிவகுமாரால் கூட கூப்பிடலாம். தொண்ணூறு எண்பத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு பதினொன்று, தொண்ணூறு எண்பத்தேழு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு பதினொன்று. அல்லது என்னை வேலாயுதம் வசதியை அழைக்கலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.